அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vaisya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நல்ல மனநிலையில் இருந்து கொண்டிருந்த ஆணோ அல்லது பெண்ணோ தங்களுடைய மனநிலை மாறி சித்தப்பிரமை பிடித்து மனநோயாளிகளாக சில இடங்களில் மாறிவிடுவார்கள். சில நேரங்களில் தங்களை யாரென்றே தெரியாமலும் தங்களை பற்றிய எந்த விதமான சிந்தையும் இல்லாமலும் என்ன செய்கின்றோம் என்பது தெரியாமலும் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண்ணினை வெகு சீக்கிரமாக சகஜ நிலைக்கு கொண்டு வருவது எப்படி, அதை செய்யும் முறை என்ன என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vaisya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். மாந்திரீகத்தின் பாதிப்பினாலேயோ அல்லது வம்சாவளியாக வரக்கூடிய சாபத்தின் தொடர்ச்சியாகவோ சில இடங்களில் சில குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ திருமண வயதை அடையும் நேரத்திலோ அல்லது திருமணம் நடந்த பிறகோ சித்தப்பிரமை பிடித்து போய் மனநலம் பாதிக்கப்பட்டு அலைந்து கொண்டிருப்பார்கள். அவ்வாறு இருக்கக்கூடியவர்களை சரி செய்ய எவ்வளவோ மருத்துவ செலவுகள் செய்தும் பலன் கிடைக்காமல் இருக்கக்கூடிய நபராக இருந்தால் அவர்களுக்கு இந்த காணொளியானது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நமது mooligai vaisya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். சித்தப்பிரமை பிடித்தவர்களை சரி செய்யக்கூடிய சில ரகசிய மூலிகைகளின் வேர், தண்டு, இலை, பட்டை இவற்றை முறைப்படி எடுத்து பதப்படுத்தி கல் உரலிலிட்டு இடித்து சலித்து எடுத்த அந்த பொடியினை பானையில் வைத்து 3 மரத்தினுடைய விறகுகளால் எரித்து சாம்பலாக மாற்றி அந்த சாம்பலுக்கு சித்தப்பிரமையை போக்கக்கூடிய மனநோயை சரி செய்யக்கூடிய ரகசிய மந்திரத்தை இரவு நேரங்களில் 12 மணிக்கு மேல் 2 மணிக்குள் 1008 முறை சொல்லி சித்தப்பிரமை பிடித்து பாதிப்பில் இருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண்ணுக்கு அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களுக்கு முன்பாக வரக்கூடிய ஞாயிறு மற்றும் வெள்ளி ஆகிய தினங்களில் பாலில் கலந்து கொடுக்கும் பொழுது அவர்களுடைய சித்தப்பிரமையானது வெகு சீக்கிரமாக சரியாகும். மனநோய் பாதிப்பிலிருந்து மிக விரைவாக அவர்கள் விடுதலையாகி மீண்டும் நல்ல மனோநிலையுடன் தங்களுடைய வாழ்க்கையை வாழ்வதை நீங்கள் பார்க்க முடியும். மனநலம் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய சகோதரர்களை கொண்ட அல்லது சகோதரிகளை கொண்ட குடும்பத்தினரோ அல்லது அவர்களுடைய நண்பர்களோ இந்த காணொலியை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் பாதிப்பில் இருக்கக்கூடிய அவர்களை காப்பாற்றக்கூடிய இந்த தகவலை கண்டிப்பாக அவர்களுக்கு பகிருங்கள். பிறர் செய்த மாந்திரிகத்தால் மனநிலை பாதிக்கப்பட்டு அல்லல் படக்கூடிய நபர்கள் யாராவது இருந்தால் அவர்களை காப்பாற்றுவதற்கு இந்த சாம்பலானது கண்டிப்பாக உதவும். இதை முறைப்படி பயன்படுத்தும் பொழுது நெடுநாட்களாக தீராமல் இருந்த மனநோயானது தீர்ந்து சித்தப்பிரமை பிடித்திருந்தவர்கள் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புவதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vaisya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.